Welcome to Golden Channel. இன்றைய செய்தி என்னன்னு பார்க்கலாமா? கொரோனா தடுப்பு பணி நிலவரம் குறித்து சென்னை தலைமைச் செயலகத்தில் பதினோரு மணிக்கு மருத்துவ குழுவுடன் தமிழக முதலமைச்சர் ஆலோசனை. சென்னையில் நடமாடும் காய்கறி கடைகள் மூலம் இன்று முதல் காய்கறிகள் விற்பனை. மேலும் மளிகைப் பொருட்களும் விற்பனை செய்யப்பட உள்ளது. கருப்பு பூஞ்சையால் இதுவரை நானூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். சர்க்கரை நோயாளிகள் சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள் வைக்க வேண்டும், சுகாதாரத்துறை செயலாளர் தெரிவித்துள்ளார். நேற்று தமிழகத்தில் கொரோனாவால் பாதிப்படைந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலு. கொரோனாவிலிருந்து குணமடைந்து வீடு திரும்பியோர் எண்ணிக்கை முப்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. உயிரிழந்தோர் எண்ணிக்கை நானூற்றி தொண்ணூற்றி மூணு. தமிழகத்தில் தொடர்ந்து பத்து நாட்களாக கொரோனா தொற்று குறைந்து கொண்டிருக்கின்றது. தமிழக முதலமைச்சர் நேற்று கோவை, ஈரோடு, பெருந்துறையில் உள்ள கொரோனா வார்டில் பிபிஇ கிட் அணிந்து நேரில் ஆய்வு செய்தார். தமிழகத்தில் ஆக்சிஜன் தட்டுப்பாடு இல்லை, படுக்கை வசதிகள் தேவையான அளவு தயார் நிலையில் உள்ளது என தமிழக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். கோவை, திருப்பூர், சேலம் பகுதிகளின் கொரோனா தொற்று குறைந்துள்ளது. ஈரோட்டில் மட்டும் சற்று அதிகம் உள்ளது. கோவை, ஈரோடு, திருப்பூர் உள்பட எட்டு மாவட்டங்களை தவிர மற்ற மாவட்டங்களில் ஐம்பது ப பர்சன்டேஜ் ஊழியர்களுடன் ஏற்றுமதி நிறுவனங்கள் இயங்க அனுமதி. புகைப்பழக்கம் உடையவர்களுக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டால் நுரையீரல் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது என மருத்துவக்குழு எச்சரித்துள்ளது. எனவே புகைப்பழக்கத்தை கைவிடுமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. பொதுத்துறை வங்கிகள் மூலம் தனிநபர் கடன் ஐந்து லட்சம் வரை கொரோனா சிகிச்சைக்காக குறைந்த வட்டியில் வழங்குவதாக கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மாலை ஆறு மணி வரை காய்கறி வண்டியில் மளிகை பொருட்களும் விற்பனை செய்ய அனுமதி. கேரளாவில் முழு ஊரடங்கால் கடந்த பன்னிரண்டு நாட்களாக கொரோனா தொற்று படிப்படியாக குறையத் தொடங்கியுள்ளது. தொழிற்சாலைகளுக்கு ஆக்சிஜன் பயன்படுத்த விரைவில் அனுமதி. நாடெங்கும் கொரோனா தொற்று குறைந்து ஆக்சிஜன் தேவையும் குறைந்துள்ளதாக மத்திய அரசு தகவல். தமிழ்நாடு பாடநூல் கழகம் மூணு புள்ளி எட்டு கோடி பாடப்புத்தகங்கள் தயார் நிலையில் உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான பாடப்புத்தகங்கள் பள்ளியிலிருந்து மாணவர்களுக்கு டோர் டெலிவரி செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டம் நூற்றி முப்பத்தி ஓரு அடி. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் தொண்ணூற்றி ஏழு புள்ளி நானூற்றி ஐம்பது அடி. ஜூன் பன்னிரெண்டாம் தேதி தண்ணீர் திறக்க வாய்ப்பு. பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் எண்பத்தி ஒன்பது புள்ளி முப்பத்தி ஏழு அடி. ஜூன் மூணாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தொடங்க வாய்ப்பு உள்ளது என வானிலை மையம் அறிவிப்பு. பெட்ரோல் டீசல் விலை நிலவரம். பெட்ரோல் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் எழுபத்தி ஆறு பைசாவிற்கும் டீசல் எண்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு பைசாவிற்கும் விற்கப்படுகிறது. தங்கம் விலை நிலவரம். நேற்றைய விலையில் தங்கம் மற்றும் வெள்ளியில் மாற்றமில்லை. Thanks for வாட்சிங். Subscribe Golden Channel. Click the bell.